வணக்கம். உங்களோடு ஒரு நிமிடம் உரையாடி கொள்ளவா? நாளை என் பதினோராவது பிறந்த நாள். எனக்கு ஒரே கொண்டாட்டம் தான். என் தந்தையிடம் ஒரு பெரிய பட்டியலையே போட்டுக் கொண்டிருந்தேன். அப்போது எங்கள் அருகில் வந்த அந்த தாத்தா, முதல்ல தம்பி பேர்ல ஒரு நிலையான வைப்பு தொகையை ஆரம்பி என்றார். எதிர்காலத்தில் தேவைப்படும்ல. அருகில் இருந்த பாட்டியிடம், எனக்கு என்ன நாளைக்கு பிறந்த நாளுக்கு பரிசு தர போறீங்க என்றேன். உண்டியல் வாங்கி வச்சிருக்கேன் செல்லம், சேமிக்க பழகு, எதிர்காலத்தில் தேவைப்படும்ல என்றாள். ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியும் சேர்த்து வாங்கணும் என்று முணுமுணுத்தபடியே கடைக்கு கடை வீதிக்கு கிளம்பி கொண்டிருந்தார் என் அம்மா. அனைவரும் கடை வீதியை வந்து சேர்ந்தோம். என்னுடன் சேர்த்து எனது தங்கச்சி பாப்பாவுக்கும் ஒரு புது பட்டு பாவாடை. ம், சரியாகத்தான் இருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசா தாங்களேன். வளர்ற புள்ள நாளைக்கே பத்தாம போயிடும். கடையை விட்டு வெளியே வந்த எங்களுக்கு ஒரே தாகம். அருகில் இருந்த கடையில் பழச்சாறு அருந்தினோம். அனைவரது கோப்பையும் சேர்த்து என்னிடம் கொடுத்த அப்பா, இதை போய் குப்பை தொட்டியில் போட்டு வா என்றார். தொட்டியின் அருகே சென்ற எனக்கு ஏதோ ஒரு நிமிடம் மனதில் சுருக்கென்று தைத்தது. என் முன் என்னை விட உயரமான தொட்டியில் நிரம்பி வழிந்தது நெகிழி கோப்பைகள். காலையிலேருந்து எதிர்காலம் எதிர்காலம் என்று கேட்ட எனக்கு ஏதோ ஒரு நிமிடம் மனம் நெருடியது. சற்று திரும்பி பார்த்தேன். பழத்தோலோடு சேர்த்து ஒரு பழ நெகிழி பையும் என்று தின்று கொண்டிருந்தது ஒரு மாடு. மதிய உணவருந்து சென்றோம். கீரை பொரியலை சுவைத்து பார்த்த என் பாட்டி கூறினார், முன்னால் இருந்த சுவை இப்பெல்லாம் கூறி கீரையில் இல்லை என்று. வீடு திரும்பும் வழியில் என் என் கண்ணை மிரட்டியது வழியெங்கும் உள்ள நெகிழிகள். கோடை பண்பலையில் செய்தி ஒலித்தது, செவ்வாய் கிரகத்தை ஆராய செயற்கைக்கோள் தயார் என்று. சொந்த பூமியை சாக்கடையாக்கி செவ்வாய் கிரகத்தை ஆராய்ந்து என்ன பயன்? அமைதியாக வந்து கொண்டிருந்த என்னை, என்ன சித்து அமைதியா வர, நாளைக்கு பிறந்த நாளுக்கு வேற எதுவும் வேணாமா என்றார் அப்பா. அப்பா அப்பா, நாளைக்கு ம நூறு மரக்கன்றுங்களை வாங்கி நடலாமா என்றேன். ஆம், இது என் மண், என் எதிர்காலம். நன்றி.